வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து சமைக்க வந்திருக்கிறேன். என் கூட என் பிள்ளையும் சேர்ந்து சமைக்க போகிறோம்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சமைக்க போகிறோம் தெரியுமா?
ம். ம்.
சொல்லவா?
சொல்லுங்க.
என்னது? நெய் சோறு வித் கார்லிக் பொரி சிக்கன்.
<laughs>
நெய் சோறு வித் பொரி சிக்கன் அப்படின்னு ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம்.
ம்.
அது எப்படி செய்யலாம்னு இன்றைக்கி பார்த்துடலாம்.
ஓகே.
சேர்ந்து செஞ்சுருவோம். தம்பிக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன் என் மகனுக்கு.
ஆ.
நான் அம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து செஞ்சுக்கிறேன்.
ம். சரி.
சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை
இது என் தம்பியோட ரெசிபி தான். வாங்க எல்லாரும் பார்க்கலாம். என்னான்ட்டு தான் பார்த்துருவோமே.
பார்த்துருவோம் அன்னைக்கு.
ஆ சரி.
வந்து நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. Chellapulla salvi சேனலை ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள்.
ம். ம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
குக்கர் வச்சாச்சு, நெய்யை போட போகிறோம். அது கட்டையாக இருக்குது, கரையட்டும்
பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
எல்லாம்.
வெங்காயம் எத்தனை வெங்காயம்?
ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம்
ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
போட்டாச்சு.
3 பச்சை மிளகா,
பச்சை மிளகாய். இப்போது வெங்காயம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிடலாம். இப்போது கடாயில் எண்ணெய் காயட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறலாம். எடுத்துக்கிறலாம்ப்பா. இப்போ கொத்தமல்லி நல்லா அரிஞ்சு எடுத்துக்கலாம் பொடியா. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம்.
பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. கொத்தமல்லியை சேர்த்துட்டு அவ்வளோதான், அதோட மூடி வைக்க வேண்டியது தான்.
குக்கரை மூடி ஒரு விசில் வச்சிடலாம். இப்போ வெங்காயம் வறுத்து எடுத்துக்கிறலாம். கார்லிக் பொரி சிக்கனுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியாச்சு இதை.
இந்த சிக்கனுக்கு தேவையான கார்லிக், இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்லம்மா.
ஆமாம், வெங்காயம் நல்லா வறுபட்டுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம் அதை தனியாக. நெய் சோறு ஒரு விசில் வந்து இறக்கி வச்சாச்சு ஓரமாக. இப்போ வந்து கார்லிக் பொரி சிக்கன் செய்ய ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் வறுத்த எண்ணெயவே நம்ம ஊற்றிக்கிடலாம். இந்த கடாயில் காஞ்சிருச்சு. இது பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் கொஞ்சம் சேர்த்துடலாம், ஒரு 2-3. அது 5-6 முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிடலாம் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போடலாம்.
காஷ்மீரி மிளகாத்தூள்.
ஆமாம், கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் சிக்கனுக்கு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு வரத்து நல்லா கிண்டி கிளறி இந்த எண்ணெயெல்லாம் மேலே வர அளவுக்கு வேக விட்டுறலாம். எண்ணெயிலேயே தயிர் சேர்த்துடலாம் எல்லாத்துக்கும் சிக்கனுக்கு.
இதில் ஒரு அரை பாக்கெட் தயிர் போடலாம்.
கை வேற.
போடுறது ஒரு கை, கிண்டுறது ஒரு கை.
ஆமாம்,
சிரிப்பா இருக்கு மக்களே.
சூப்பராக நாங்கள் சமைக்கிறோம்.
சரி, இப்போ இது அப்படியே வேகணும்ல.
வேகணும். லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். பாதியிலையும் கொஞ்சம் கம்மியாக அப்படியே புளியலாம்.
ஓகே,
சரி,
இப்போ சிக்கன் இங்கே வெந்துட்டுருக்கு, அது வேகட்டும். இங்கே நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
இது
எங்கள் அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. இந்த மாதிரி இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டதில்லை. நெய் சோறு செஞ்சுருக்கோம்.
நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம்
நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குமா, சூப்பராக இருக்கு.
வாசம்லாம் பிடிக்கக்கூடாது, அப்புறம் டேஸ்ட் மாறிடும்.
ஆ ஆ
சரி, இப்போ இதை வந்து இப்போ நம்ம ஒரு செட் பண்ணி ரெடி பண்ணணும்.
ஆமாம்.
ஓகேயா? ரெண்டையும் சேர்த்து ஒரு மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறோம் இப்போ சாப்பிடும்போது.
ஆ அந்த ஆனியன் ஃப்ரைடு ஆனியன்லாம் வச்சு என் தம்பி வந்து என்னமோ செட் பண்ண போகிறானா.
ஆ
இது வரைக்கும் அவனும் சாப்பிட்டது இல்லையா இந்த கிரேவி. பார்ப்போம் இன்னைக்கு எப்படி டேஸ்ட் இருக்குதுன்ட்டு.
இல்லை, யாருமே சாப்பிடல, இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம், பார்த்துடலாம்.
ஆமாம். ஆ ம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்குண்ணா.
நாங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்.
நாங்கள்
ஒருத்தவங்க கமெண்டில் சொன்னாங்க, யாரோ ஒருத்தவங்க வேண்டாதவங்க போல எங்களை, என்ன எப்போ பாரு எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி எங்களை நக்கலாக கேட்டாங்க.
ஆ ம்
பரவாயில்ல, கேட்டு போங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். எல்லாமே நல்லா தான் செய்கிறோம்.
ஆ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க.
ஆ
சரியா?
ஆ
சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு சூப்பராக. அவ்வளோதான். இதோட இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிடலாம்.
ஓகே,
கலந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு சார். அவ்வளோதான், இவ்வளோதான். எண்ணெய்லாம் நிறையாலாம் கிடையாது, இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
சூப்பர், நல்லா இருக்கு இந்த ரெசிபி. பார்க்கவே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.
ஓகே.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவீங்கல்ல? கார்லிக் பொரி சிக்கன் ரெடியாக இருக்குது, நெய் சோறு ரெடியாக இருக்குது.
ஆ ம்
ஓகே, இப்போ இதை எப்படி செட் பண்ணி சாப்பிட போகிறோன்றத பார்க்கலாம்.
ம்
சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆனியன் கொஞ்சம் வறுத்த ஆனியன் தூவிக்கிடலாம்.
ஓகே.
அப்புறம் அப்படியே சிக்கன் இருக்கு இல்லையா, கார்லிக் சிக்கனை வந்து
ம் இது மேலே சேர்த்துக்கணும்.
சேர்த்துக்கிறணும்.
நல்லா அந்த பூண்டு, நிறைய பூண்டுலாம் போட்டோம்ல, எல்லாத்தையும் சேர்த்து அள்ளி போட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்.
இப்படி போட்டுட்டு
ம்.
இதை எடுத்து அப்படியே இதில் புழு புழு புழுன்னு தூவிடலாம். இப்போ திரும்ப ஆனியன், ஃப்ரைட் ஆனியன், மறுபடியும் சிக்கன் கொஞ்சம் சேர்த்துடலாம்.
ஓகே.
இப்போ மறுபடியும் நெய் சோறு
சால்விக்கு இது கேக் மாதிரி போயிருக்கு போல, லேயர் லேயராக செய்கிறதுனால இல்லைல்ல டார்லிங். மறுபடியும் அதுக்கு மேலே சோறு. ஓகே.
போட்டாச்சு. இப்போ மூடிடுவோம்.
ஆ.
அப்படியே டம்மால் எப்படின்னு இருக்குன்னு பார்த்துருவோம்.
தட்டுங்க.
சூப்பர்.
செம்மையாக இருக்குல்ல?
எப்படி இருக்கே? சூப்பர். இப்போ இது அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிடுங்க.
செம்மையாக இருப்பா, சூப்பராக இருப்பா. என் பிள்ளை செஞ்சு கொடுத்தது சூப்பராக இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.